அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் எனும் ஏஎல்பி ஜோதிடத்தை எங்கள் அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கும் அதன் கண்டுபிடிப்பாளர் டாக்டர் பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கங்கள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோல வந்து தைரியம் அதாவது அந்த மூணாவது கட்ட தன்மையை பத்தி நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதுல வந்து எங்க வந்து நம்ம முன்னாடி போகணும் எப்ப வந்து நம்ம வந்து பின்வாங்கணும் வாங்கணும் அப்படிங்கிறத இதுக்கு முந்தின வீடியோக்குள்ள பார்த்துருக்கோம் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது அதே அந்த தைரியம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் எப்ப நம்ம வந்து ஒரு நிதானமா இருக்கணும் ஒரு கட்டுப்பாட்டுல இருக்கணும் அப்படிங்கறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் அந்த மூணாவது பாவகம் அப்படிங்கறதுல தைரியத்தோட சேர்ந்து அதுல வந்து வீரியமும் இருக்கு வீரியம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு குழந்தையை உருவாக்க தேவையான ஒரு இது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் தேவைப்படக்கூடியது வீரியம் இது என்ன பெண்ணுக்கு வீரியமானு யோசிச்சீங்கன்னா ஆமா பெண்ணுக்கும் வந்து அந்த வீரியம் வந்து அவசியம் அது ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும் அந்த குழந்தைக்கு வந்து ஒரு இருபது வயசுக்கு மேல ஆக்டிவேட் ஆச்சுன்னா அந்த குழந்தையோட வாழ்க்கை வந்து சிறப்பு சிறப்பா இருக்கும் ஆனா எல்லாருக்கும் அந்த மாதிரி அமைகிறது கிடையாது ஒரு சில குழந்தைகளுக்கு ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும் அவங்களுக்கு பன்னெண்டு வயசுலயே ஆக்டிவேட் ஆகும் ஒரு சில பேருக்கு பதினாலு வயசுலயே ஆக்டிவேட் ஆகும் நல்லா யோசிச்சு பார்க்கணும் நம்ம ஒரு பதினாலு வயசோ பதினஞ்சு வயசோ இருக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தையா இருக்கட்டும் ஒரு பெண் குழந்தையா இருக்கட்டும் அதுக்கு வந்து வீரியம் வந்து ஆக்டிவேட் ஆச்சுனா என்ன நடக்கும் அது அதோட மனசுல வந்து அந்த வீரியம் சம்பந்தப்பட்ட அந்த காமம் இச்சை அது தொடர்பான விஷயங்கள் தான் வந்து பிரதானமா இருக்கும் அப்ப என்ன ஆகும் அது வந்து இந்த பழைய காலத்து தமிழ் இதுல சொல்ல

மைனஸ் தான் ஆகும் இது வந்து எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம் தான் வந்து ஐயா வந்து என்ன பண்ணிருக்காருனா அந்த அக்ஷய லக்ன பத்ததின்னு சொல்லக்கூடிய ஏல்பி ஜோதிடத்தை வந்து கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சதோட மட்டும் இல்ல அதுக்கப்புறம் லட்சக்கணக்கான ஜாதகங்களை வந்து கண்டுபிடிச்ச ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவர் வந்து ஆய்வு செஞ்சிருக்காரு ஆய்வு செஞ்சதோட முடிவா தான் அவர் வந்து நம்ம எல்லாருக்கும் அந்த ஒரு ஏல்பி ஜோதிடத்தை உருவாக்கி கொடுத்து அதை வந்து நம்ம எப்படி வந்து எளிமையா நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது சரி பிரச்சனை இருக்குன்னு சொல்றது உலகத்துல எல்லாராலையும் முடியும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்து எத்தனை பேரால கொடுக்க முடியும் அது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐயா ஒருத்தரால தான் இன்னைக்கு முடியுது இதுக்கு முன்னாடி வந்து பல பெரியவர்கள் கொடுத்திருக்காங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐயா வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு வந்து தீர்வுகளை கொடுக்கிறாரு இப்போ இந்த வீரியம் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அந்த பெற்றோர்கள் ஏன்னா அந்த வயசுல இருக்க குழந்தைக்கு வந்து ஒரு ஜாதக கட்டத்தில் வந்து பதினாலு வயசுல இது வந்து ஆக்டிவேட் ஆகிடுதுன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு வந்து கண்டிப்பாக புரியாது இது வந்து அந்த பருவத்தை தாண்டி வந்த பெற்றோர்கள் அந்த பருவத்தை தாண்டி வந்த உற்றார் உறவினர்கள் அவங்களால நல்லா புரிஞ்சுக்க முடியும் அதனால இது வந்து ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது அதுக்கு ஒரு தீர்வா வந்து ஐயா என்ன சொல்றாங்க ஏல்பி ஜோதிடம் படிங்க அப்படிங்கிறாரு அவரோட அந்த இருபது வருஷம் அந்த ஆராய்ச்சி அந்த இதுக்கு உண்டான அவர் உருவாக்குன அந்த விதி முறைகள் அந்த ஏல்பி ஜோதிடத்துல அதுக்கு உண்டான தீர்வு எல்லாம் வந்து அற்புதமா வந்து ஒன்னோட ஒன்னு சேர்த்து ஐயா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு ஒவ்வொரு மாசமும் தமிழ் ஆங்கிலம் ஹிந்தி கன்னட மொழிகளில் ஆன்லைன் மூலமாகவும் சில சமயங்களில் நேர்முகமாகவும் வகுப்புகள் வந்து நடத்தப்பட்டு வருது அந்த பதினஞ்சு நாள் முடிவுல வந்து ஜாதக கட்டமே எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்க எனக்கு வந்து ராசி நட்சத்திரம் தெரியாதுன்னு நான் வந்து வந்து ஒரு பாரம்பரிய இருக்கேன் எனக்கு எல்லா இடங்களிலும் என்னால் பலன் எடுக்க முடியலன்னு சொல்றவங்க அஸ்ட்ராலஜியில் பிஹெச்டி படிச்சவங்க இந்த மாதிரி பல்வேறு தரப்பட்டவர்களும் இது வந்து ஜோதிடத்தில் விருப்பம் இருக்கவங்க மட்டும் கிடையாது விஞ்ஞானிகள் படிக்கிறாங்க நூறு கோடி ரூபாய் பிசினஸ் டேர்ன் ஓவர் பண்றவர் அமெரிக்கால இருந்து படிக்கிறாரு அதே மாதிரி டாக்டர்ஸ் வந்து படிக்கிறாங்க வக்கீல் வந்து படிக்கிறாங்க ஜட்ஜஸ் வந்து படிக்கிறாங்க சமுதாயத்துல பல்வேறு தரப்பட்டவங்க பல்வேறு தரப்பட்டவங்க சொல்லும்போது போது தினப்படி இதுக்கு கூலி வேலை செய்யறவங்களும் படிக்கிறாங்க அவங்களுக்கும் புரியுற மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் வந்து ஐயா வந்து உருவாக்கி கொடுத்திருக்காரு இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை வந்து எல்லாரும் தவற விடாம பயன்படுத்திக்கணும் அந்த பதினஞ்சு நாள் வகுப்போட நிறைவுல வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை புரிஞ்சுக்க முடியும் அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளோ மனைவியோ இல்ல வேற யாரோ எல்லாரோட ஜாதகங்களையும் புரிஞ்சுக்கிட்டு அடுத்து நம்ம என்ன செய்யணும் இதுதான் ஒரு நிலைமை இது இதுல வந்து நம்ம என்ன பண்ணணும் இது வந்து நம்ம வந்து முன்னாடி போகணுமா இல்ல பின்வாங்கணுமா இல்ல வந்து நம்ம அமைதியா இருக்கணுமா அந்த இதை வந்து ஒரு புரிதலை வந்து ஐயா வந்து அற்புதமா வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாரு இந்த ஒரு அரியதொரு வாய்ப்பை வந்து எல்லாரும் தவறாமல் பயன்படுத்திக்கிட்டு அவங்கவுங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷமும் ஒரு வெற்றியும் ஒரு அமைதியும் வரணுங்கிறது தான் எங்கள் எல்லோரோட விருப்பமாகவும் இருக்கு இது போன்ற இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம் ஐயா அவர்களுக்கு நன்றி உங்கள் அனைவருக்கும் நன்றி